அதே வேளையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் தான். பதினொன்றரை மணிக்கு அறிவிச்சிருக்காங்க, அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு.
இல்ல அவர் தாமதம் வந்து காரணம்னு சொல்றீங்களா, இது குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, ஒரு கடமை இருக்கு. எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு. அட்லீஸ்ட் இப்போ பதினொன்றரை மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குள்ள வரணும். அது ஒரு கடமை இருக்கு. இந்த தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும், உணவு இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து கிருந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. நாங்களும் மாநாடு நடத்தியிருக்கிறோம். சமீபத்திலோட நாங்கள் மற்ற மகாபலிபுரத்தில் நடத்தியிருக்கிறோம். பத்து லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்க. ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன அசம்பாவிதமும் கிடையாது. அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலன்னா அதுல அஞ்சு லட்சம், அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸ்ல, உள்ள வர முடியாது, இடம் இல்லைன்னு சொல்லி. இதெல்லாம் இருக்கு. நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம். கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, அதே வேளையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு. பொதுமக்களுக்கு என்ன, இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது. சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொது கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது. ஏதோ கூடுறாங்க, வர்றாங்க, அவர் இருபது நிமிஷம் பேசுறாரு, அப்புறம் போயிடுறாங்க. அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசலை கூட்டிட்டு போறதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு. அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது. இருக்கைகள் இருந்துன்னா கூட்டிட்டு போகலாம், பெண்கள்லாம் கூட்டிட்டு போகலாம், பத்திரமா பாதுகாப்பா கூட்டிட்டு போகலாம் இருக்கு. இதுக்கு முன்பு கூட்டம்லாம் அவ்வளவு நெரிசல்லாம் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் கடமை இருக்குது. அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது, நடக்கக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டும். நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான். அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு ஸ்டெர்லைட் கூட பண்ணியிருக்கிறாங்க. இதுல செய்யட்டும், ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும். ஏன்னா இதுல வந்து அரசாங்கம் எல்லா உண்மைகளையும் அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியும். அதனாலதான்
இல்ல சொல்லுமா இல்லையாங்கிறீங்களா, இல்ல மறைக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
அதுதான் நான் இப்ப நான் எப்படி நான் சொல்றேன், ஏன்னா அதுக்காக தான் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னும் ஒரு ஹைகோர்ட் ஒரு கைடட் ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போச்சுன்னா இது யார் இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்கிறா, யார் பவர் கட் நடந்தது, யார் பாட்டில் உள்ள வீசி இருக்கிறாங்க, இதெல்லாம் வதந்திகள் தான். அது பண்ணியிருக்காங்களா இல்லையா, உண்மையா, அதனால ஏற்பட்டுச்சா, எப்படி, எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது?
இல்ல செருப்பெல்லாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் வீடியோல பாக்குறோம் சார்.
இல்ல இல்ல அதெல்லாம் அதெல்லாம் அது அது பண்ணுவாங்க எல்லாம். அது ஒரு அது ஒரு இன்ஸ்டிகேஷனா நான் பார்க்க முடியாது. பட் இதுல மீறி எது எங்க இருக்கு இதெல்லாம், முதல்ல அந்த இடத்தை யாரு தேர்வு பண்ணா, இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேணும். எல்லாமே இதுல வந்து இவங்க தான் இவங்க தான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது. இல்ல அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ இல்ல, எல்லாமே இதுல அவங்கவுங்க ஒரு பொறுப்புடன் இன்னும் கொஞ்சம் மேலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ ஒரு இடம் நீங்க மீட்டிங் போறீங்கன்னா முதல்ல காவல்துறையில பெர்மிஷன் வாங்கிங்க. அப்ப காவல் காவல்துறை தானே அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல மீட்டிங் நடந்துக்க வைங்கன்னு. அப்ப இது விஜய் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தடவை மீட்டிங் நடத்திருக்காரு. அப்பவே வந்து அவர் குறிப்பிட்ட அவர் சொன்ன கூட்டத்தை விட அதிகமாக தான் கூட்டம் வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து காவல்துறை அந்த சொன்ன இடத்துல வந்து அதிகமாக காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கூட்டம் வருதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். ஒரு கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை. It is their democratic right to hold any meeting, any protest. இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை, அது பொறுப்பு இருக்குங்களா. அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டா பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா, எவ்வளவு கூட்டம் வருமானு ஆன்டிசிபேட் பண்ணணும். உளவுத்துறையுடைய வேலை. உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது, இப்ப எவ்வளவு வருவாங்க ஆன்டிசிபேட் பண்ணுவாங்க, பண்ணி இருக்கணும். அது அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் ஒரு பக்கம் இருக்கு. இடத்த மாத்தி வேற ஏதாவது இடம் கொடுத்துருக்கலாம், இல்ல அவங்க போறது தடுத்திருக்கலாம். அட்லீஸ்ட் உள்ள எல்லா மக்களும் உள்ள போறது வந்து ஒரு பக்கத்துல தடுத்திருக்கலாம். ஆனாலும் அது மீறி கூட அவங்க வேலை போய் குதிச்சு வந்திருக்கலாம். எல்லாம் இருக்குது. அந்த அது பென்சில என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதுல இன்னொரு அடிப்படை ஒண்ணு என்னன்னா, இந்த சினிமா கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டுல தான் அதிகமா இருக்குது, கொஞ்சம் ஆந்திராவிலையும் கொஞ்சம் இருக்கு. இதுல என்ன ஒரு அன்னைக்கு கூட சொன்ன, ஒரு நகை கடை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்ல சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் போவாங்க. இல்ல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதுல ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க. ஷூட்டிங் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் பார்ப்பாங்க. ஷூட்டிங் நடக்குது, எல்லா வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க. இந்த கலாச்சாரம் அதிகமா இருக்கு. அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு. வேடிக்கை பார்க்கணும், போகணும், வரணும்னு அப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் we have to evolve from this.
Sir, last ஒரே ஒரு கொஸ்டின் சார். சார், நேற்று வந்து மீனவர்கள் வந்து பன்னெண்டு பேர் கைது பண்ணியிருக்காங்க, காரைக்கால் மீனவர்கள்.
Okay, thank you sir.
தொடர்ந்து வந்து தமிழக மீனவர்கள் கைது செய்த இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நிச்சயமாக இது வந்து தவறான ஒரு போக்கு. இது இலங்கை கடற்படை கடற்படை படை வந்து அவங்க மட்டும் நேரடியா இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, கடல் கொள்ளையர்களை ஏவி விட்டு அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே தான். அதாவது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இது பண்றாங்க. இதற்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஒரு லெட்டர் எழுதிடுவார், அவ்வளவுதான். ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணி ரெடியா வச்சிருப்பாரு நினைக்கிறேன். அதுல என்ன நம்பர் மட்டும் இவ்வளவு பேர் கைது, அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அமுச்சு விட்டுருவார், லெட்டர் அமுச்சு விட்டுருவார். இன்னைக்கு பன்னெண்டு பேர், அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து, தேதி கையெழுத்து, இதுதான் ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்கு. ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்கிறாங்களே, மக்களவையில நாற்பது வச்சிருக்கிறாங்க, மாநிலங்களவையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் என்ன பண்றாங்க அவங்க எல்லாம்? அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க.
அதே நேரத்துல நாங்களும் அழுத்தம் கொடுத்து தான் இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் நானும் தொடர்பு கொள்றேன், அங்க அங்க அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம், அவங்களும் பேசுறாங்க, பேசி தான் பண்றாங்க. இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு ஒன்று.
சரி.